அமெரிக்காவின் I C E போன்ற ஒரு சிறப்பு நாடுகடத்தல் படையை உருவாக்க விரும்புவதாக பவேரியாவில் உள்ள தீவிர வலதுசாரியான A F D கட்சி தெரிவித்துள்ளது. எதிர்வரும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் பின்னர் A F D பவேரிய அரசாங்கத்தில் இணைந்தால் புகலிடம் கோருபவர்களை கண்காணித்து நாடு கடத்த ஒரு குழுவை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கட்சி புகலிடம் கோருபவர்களுக்கு அளிக்கும் நிதி உதவியை குறைத்து மிகவும் அடிப்படை ஆதரவை மட்டுமே வழங்குவதாகவும் அறிவித்துள்ளது. தற்போது ஜெர்மனியில் புகலிடம் கோருபவர்கள் மாதத்திற்கு நானூற்று ஐம்பத்து ஐந்து யூரோக்களை பெறுகிறார்கள். அதே சமயம் வேலையில்லாதவர்கள் அதிகமான தொகையை பெறுகின்றார்கள். இவ்வாறு இருக்க சமீபத்திய ஆண்டுகளில் ஜெர்மன் அரசாங்கங்கள் ஏற்கனவே போலீசாருக்கு அதிக அதிகாரத்தை வழங்கியுள்ளன. அத்துடன் புகலிடம் கோருபவர்களின் பாதுகாப்பை குறைப்பதன் மூலம் நாடு கடத்தலையும் அரசாங்கம் எளிதாக்கியுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் A F D தற்போதுள்ள விதிகளை விட அதிகமான விதிகளை அறிமுகப்படுத்த விரும்புகிறது. பவேரியாவில் நடந்த கருத்து கணிப்புகளை C D U முதலில் இருப்பதையும் A F D இரண்டாவது இடத்தில் இருப்பதையும் காட்டுகின்றன. ஃபயர்வால் எனப்படும் அரசியல் ஒப்பந்தத்தின் காரணமாக பெரும்பாலான கட்சிகளை A F D உடன் இணைந்து பணியாற்ற மாட்டார்கள். இருப்பினும் பிரதான கட்சிகளுக்கும் A F டிக்கும் இடையே சில ஒத்துழைப்புகள் கிழக்கு ஜெர்மனியில் நடந்துள்ளதாக கடந்த கால ஆய்வுகள் கூறுகின்றன. இதேவேளை சமீபத்திய ஐ சி துப்பாக்கிச் சூடுகள் கவலைக்குரியவை என சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அமெரிக்காவில் ஐ சி படையால் ஒரு ஜெர்மன் குடிமகன் கொல்லப்பட்ட பிறகு ஜெர்மனி அதன் குடிமக்களை கவனமாக இருக்குமாறு, வன்முறை சூழ்நிலைகளை தவிர்க்குமாறும் உள்ளூர் போலீசாரின் வழிமுறைகளை பின்பற்றுமாறும் எச்சரிக்கை விடுத்துள்ளது.